Hi friends, welcome to Tamil Talks channel. Vijay டிவியில் பரபரப்பாக ஓடிட்டுருக்கிற சீரியல் தான் நம்ம mahanadi சீரியல். இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியோட ஃபேன்ஸுன்னு ஒரு தனி ஃபேன் பேஜே வந்து ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் அப்படியே நிறையா இருக்குன்னு தான் சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்காதவங்க யாருமே இருக்கவே முடியாது. இதுவரை விஜய் டிவியில் வந்த சீரியலில் இப்போ mahanadi சீரியல் வந்து எல்லா சீரியலையும் அடித்து தூள் கிளப்பிருச்சுன்னு தான் சொல்லலாம். நம்ம விஜய் டிவியில் நிறையா பேர் வந்து ஒன்றா நடித்து ஒன்றாவே திருமண வாழ்க்கையவும் கடந்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம சரவணன் மீனாட்சியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சீரியல் பண்ணாங்கல்ல, இந்த மாதிரி மதுரை சீரியலில் வருவாங்களே ஸ்ரீஜா அண்ட் செந்தில் அவங்க, அதுக்கப்புறம் ஆலியா மனசா, அதுக்கப்புறம் நம்ம சித்து ஸ்ரேயா அவங்களோட வரிசையில் நம்ம விஜய் காவேரி வந்து ஒன்றா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஏங்கி தவிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா கல்யாணமும் பண்ணிக்கணும் நிஜ வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குலாம் இருக்கிறது செம சூப்பரான பாண்டிங் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் இன்ன வரை போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். இது பார்க்கலாம், நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாத்துலேயுமே லிமிட்டோடு தான் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒரு டைமு பிரவீன் பென்னட் சார் கூட ஒரு ஷோவில் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ரெண்டு பேரையும் நடிக்க சொன்னால் பிச்சு உதருவாங்க, ஆனால் அந்த கட் சொல்லிட்டா போதும், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி அங்கிட்டு தள்ளி தள்ளி போயிடுவாங்க. அந்தளவுக்கு இப்படி ஒரு பேரை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. என் சீரியலில் நடித்த நிறையா பேர் நடித்ததுக்கு அப்புறம் கூட அவங்களுக்குள்ள ரொமான்ஸை கொட்டுவாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் லவ்வும் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிருவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையவே கிடையாது, ரொம்ப டஃப்பான பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே விஜயும் காவேரியுமே வந்து நடிப்பில் தூள் கிளப்புனாலும் ஆனால் ஏதாவது ஒரு பேட்டி கொடுக்கும்போது ரெண்டு பேரும் கரெக்டாக லிமிட்டாக தான் இருந்துப்பாங்க. அந்த மாதிரி நிறையா லைவ் கூட இப்போ ரீசெண்டாக போச்சு. அதில் கூட பார்த்திங்கன்னா விஜய் வந்து ரொம்ப லிமிட்டாக ரொம்ப எப்படி சொல்ல இந்த அளவுக்கு தான் ஒரு கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஹீரோயின்ட்ட நம்ம பழகணுங்கிற மாதிரி அழகாக பேசியிருப்பார். இந்த மாதிரி யாருமே கரெக்டாக இருந்ததே கிடையாது. நம்மளோட சினிமாவில் எல்லாருமே வந்து லிமிட்டை தாண்டி போகிறத நம்மளே பார்த்துருக்கோம். ஆனால் விஜய் காவேரி அப்படி கிடையாது. காவேரியுமே வந்து நிறையா கேர்ள்ஸுக்குமே வந்து நம்ம காவேரியை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி அவங்க எல்லாத்துலேயுமே ரொம்ப எப்படி சொல்ல ஒரு நார்மலான ஒரு பொண்ணு மாதிரி தான் நடந்துக்கிருவாங்க. எந்த ஹெட் வெயிட்டுமே கிடையாது அவங்கக்கிட்ட. எல் எந்த ஷோக்கு வந்தாலுமே ஏதோ நம்ம கூட பழகுன படித்த ஒரு ஃப்ரெண்டு எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு கலாட்டா டீம்லேருந்து ஒரு அவார்டு கூட வாங்கியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அலப்பறையுமே இல்லாமல் நீட்டாக பேசிட்டு போயிருப்பாங்க. அந்த ஒரு தன்மையினாலேயும் கூட எங்கள் எல்லா கேர்ள்ஸுக்குமே வந்து காவேரியை ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம லக்ஷ்மி பிரியானா பாய்ஸுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கேர்ள்ஸுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அவங்களான சிம்பிளான இந்த நடத்தைன்னே சொல்லலாம். ரீசெண்டாக அவங்க நேற்று பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரி ஒன்று வச்சுருந்தாங்க. நான் யாரையும் லவ் பண்ணலை, எனக்கு சோறு தான் முக்கியம், சோறு லவ்வர் தான் நான் அப்படின்னு, ஃபுட் லவ்வர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கை ஒன்று போட்டு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கே பக்கத்தில் யாருன்னா காவேரியோட சிஸ்டர் தான். அதாவது அந்த mahanadi சீரியலில் நர்மதாங்கிற கேரக்டரில் பண்ணியிருக்கிற பொண்ணு வந்து பக்கத்தில் குறு குறுன்னு பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சாப்பாடு தட்டை எடுத்து அந்த பக்கம் மறைக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து காவேரியோட இந்த பரபரப்பே இல்லாத ஒரு அலட்டல் இல்லாத ஒரு ஆக்டிங் தான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லோரும் கமெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ வந்து ஒரு சின்ன திரை நடிகைக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறது நம்ம விஜே சித்ராவுக்கு அடுத்து நம்ம காவேரிக்குன்னே சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக அவங்களோட லீடை பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. நிஜமாவே லக்ஷ்மி பிரியாவுக்கு நம்ம கங்க்ராட்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு கேர்ள்ஸுக்குமே வந்து தன் பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை கூட பிடிக்கவே செய்யாது. எல்லா கேர்ள்ஸுமே அப்படி தான், இவ அப்படி இருக்கா இப்படி இருக்கா அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியில் நம்ம காவேரிக்கு இவ்வளோ நிறையா கேர்ள் ஃபேன்ஸே இருக்கிறது பெரிய விஷயந்தான். இன்னும் பெரிய பெரிய லெவலில் அவங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.